Welcome to Geetha Santhanam channel. மொறு மொறு ravadosa செய்யலாம். நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுலில் சின்ன கிண்ணத்தில் ரவை, அதே கிண்ணத்தில் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு. கோதுமை மாவு இல்லைன்னா மைதா சேர்த்துக்கலாம். நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா தோசை மொறுமொறுப்பாக இருக்காது. அதனால் 1 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவே சேர்த்துக்கோங்க. சீரகம் 1/2 டீஸ்பூன், ஒன்றும் பாதியமாக நுணுக்கின மிளகு 1/2 டீஸ்பூன், தேவைக்கேற்ப உப்பு, கட் பண்ணின பச்சை மிளகாய் 1, பொடியாக கட் பண்ணின கறிவேப்பிலை, இஞ்சி கட் பண்ணி சேர்க்குறத விட துருவி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். 4 கப் தண்ணி விட்டு விஸ்கு வச்சு கலந்து விடுங்க. இதுக்கு தயிர், பேக்கிங் பவுடர் எல்லாம் தேவையில்லை. அப்படி பிளேட் போட்டு மூடி 10 நிமிஷம் இருக்கட்டும். ஆனியன் ரவா தோசைக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூடவே கட் பண்ணின கொத்தமல்லி சேர்த்து கலந்து விடுங்க. 10 நிமிஷம் கழித்து மாவு பாருங்கள், திக்காயிடுச்சு. இப்போது மாவில் 1 ஸ்பூன் ரவா சேர்த்துக்கோங்க. நான் ரவா சேர்க்கும்போது வீடியோ எடுக்கலை, நீங்கள் ரவா சேர்த்துக்கோங்க. தண்ணி 1.5 கப் சேர்த்து கலந்து விடுங்க. ஒவ்வொரு தோசைக்கும் மாவு நல்லா கலந்து விட்டு சுடுங்க. இல்லைன்னா ரவா மாவுக்கு அடியில் தங்கிடும். மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கட்டும். நான்ஸ்டிக் தோசை பேனை விட இரும்பு தோசை கல்லில் தோசை சுடும்போது மொறுமொறுப்பு அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தோசை தவா நல்லா ஹீட் ஆன உடனே தண்ணி கொஞ்சமாக தெளிச்சிட்டு முதல்ல ஓரத்தில் இருந்து மாவு ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வாங்க. சென்டரில் கேப் இருந்ததுன்னா மாவு கொஞ்சமாக தெளித்து விட்டு 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுங்க. இது பிளைன் ravadosa. வெங்காயம் கொத்தமல்லி மாவில் சேர்க்குறத விட இந்த மாதிரி தோசை தவாவில் தூவி விட்டு அது மேலே மாவு ஊற்றினீங்கன்னா தோசை முருவலாக இருக்கும். நீங்கள் தோசை தவாவில் மாவு ஊற்றும்போது 4-5 இன்ச்சு மேலே இருந்து விடுங்க, ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். தோசையை கால்வாசி ஃபோல்ட் பண்ணி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே மொறு மொறுன்னு அட்டகாசமாக இருக்குது.
இந்த மாதிரி மாவை கொஞ்சம் தூக்குன மாதிரி விடுங்க, அப்போ தான் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். மாவு தண்ணியாக இருந்தால் தான் இது மாதிரி ஓட்டை ஓட்டையாக வரும் தோசை. இட்லி தோசை மாவு இல்லைன்னா ravadosa 10 நிமிஷத்தில் உடனே செய்யலாம். இதுக்கு தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி அருமையாக இருக்கும். நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க, கண்டிப்பாக மொறு மொறுன்னு வரும். Thank you for வாட்சிங்.